அன்பு உள்ளங்களுக்கு இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் பைபாஸுங்க. அந்த பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு நாலே கிலோமீட்டருங்க. நாலு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த ஒரு அருமையான தென்னந்தோப்பு வந்துடுங்க. இந்த தென்னந்தோப்பு வந்து மொத்தம் ஏரியா பார்த்தீங்கன்னா பதினேழு ஏக்கராங்க. இந்த ஒரு வீடியோவில் தெரியுது பாருங்க, இதே தான் தோப்புங்க. இந்த பதினேழு ஏக்கரால் உங்களுக்கு தனி கிணறு வந்துருங்க, மூணு கிணறு வந்துருங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று வந்துருங்க. லேபர்ஸ் தங்குற மாதிரி ஒரு மூணு லேபர்ஸ் ரூம் வந்துருங்க. அது இல்லாமல் ஒரு தனி தொட்டி ஒன்று இருக்குதுங்க, நாலு போர் இருக்குதுங்க. பாருங்க, இதே தான் பூமிங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி வாயுங்க. உங்களுக்கு நல்ல தண்ணி சோர்ஸ் உள்ள பூமிங்க. வாய்க்கால் தண்ணி பாயிற மாதிரியே உங்களுக்கு ஓடையொட்டியே இந்த பூமி வந்துருங்க. நல்ல பூமிங்க. வாங்க கிணத்து பார்க்கலாம். பாருங்க, இதாங்க முதல் கிணறு. இது வந்து ஒரு எழுபது அடி இருக்குங்க. பாருங்க, வாய்க்கால் தண்ணி வந்து பிஏபி வா வாய்க்கால் தண்ணி அப்படியே இதில் வந்து உள்ளே உளுந்து கிணத்துக்குள்ள உழுகிற மாதிரியே செட் பண்ணி அப்படியே தென்னை மரத்துக்கு பாயிற மாதிரி செட் பண்ணிக்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சொட்டு நீருங்க, எல்லாத்துக்குமே சொட்டு நீருங்க. வாங்க தொட்டி பார்க்கலாம். இதாங்க ரெண்டாவது தொட்டிங்க. இந்த தொட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்சம் லிட்டரு கெப்பாசிட்டி இருக்கிற மாதிரி தொட்டிங்க. இதில் வந்து ரெண்டு போர் உளுந்து இதில் தண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சு தென்னை மரத்துக்கு பாயிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. மரம் எல்லாமே நல்லா காப்புங்க. பாருங்க, உங்களுக்கு தென்னை மரத்துக்கு காட்டுற பாருங்க. பாருங்க, காப்பு மரத்துக்கு காட்டுற பாருங்க, நல்ல காப்புங்க மரங்க. பாருங்க, மரம் எல்லாமே நல்ல காப்புங்க. பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியுங்க, மரம் எல்லாமே நல்ல காப்புங்க. வாங்க மூணு ரெண்டாவது கிணத்து பார்க்கலாம். இதாங்க ரெண்டாவது கிணறு. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது அடிங்க. நீங்கள் தண்ணி ஓட்ட ஓட்ட தண்ணி ஊற்று உளுந்துட்டே இருக்குங்க. இந்த பூமி ஓடையொட்டியே இருக்கிறங்காட்டி உங்களுக்கு தண்ணி கிணத்துல ஊற்று உளுந்துட்டே இருக்குங்க. இது வந்து ரெண்டாவது கிணறுங்க. வாங்க மூணாவது கிணறு பார்க்கலாம்.
பாருங்க, இதே மூணாவது கிணறுங்க. இந்த கிணறு வந்து நூற்றி முப்பது அடிங்க. இந்த கிணறு வந்து நூற்றி முப்பது அடிங்க. நல்லா ஓடையொட்டியே வருதுங்க. இதே செக் டேமுங்க. நம்ம ஓடையொட்டியே வர்றங்காட்டிங்க. இதான் ஓடைங்க. நம்ம தோப்புக்குள்ளேயே ஒரு ஓரமாக போகுதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா ஊற்றுங்க. உங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டீங்கன்னா தெரியுங்க. தண்ணி பார்த்துட்டிங்கன்னா நல்லா ஊற்றுங்க. இதே மாதிரி ஊற்று இருந்துகிட்டே தான் இருக்குங்க. எந்த வேசைக்கு இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா தண்ணி தீரவே தீராதுங்க. அந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ் உள்ள அருமையான பூமிங்க. பாருங்க, நம்ம பூமி ஒட்டியே ஓடைங்க. இதானுங்க ஓடைங்க. மழை பேஞ்சாலும் உங்களுக்கு தண்ணி ஃபுல்லாக நிற்குங்க. இதே தான் ஓடைங்க. ஓடைங்க. ஓடையொட்டியே மூணாவது கிணறு வந்துருங்க. நம்மளுக்கு மூணு போருமே ஓடையொட்டியே ஜலமூலையிலேயே வந்துருங்க. மூணு போருமே நல்ல பூமிங்க, அருமையான பூமி. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க. இந்த தோப்பு பார்த்துட்டிங்கன்னா இந்த தோப்பில் உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்துருங்க. லேபர்ஸ் சங்கம் மாதிரி ஒரு மூணு வீடு வந்துருங்க. ஆட்டு செட்டு மாட்டு செட்டு வந்துருங்க. மூணு கிணறு இல்லாமல் ஒரு தொட்டி ஒன்று வந்துருங்க. சுற்றி கம்பி வேலிங்க, கேமரா மாட்டிருக்குதுங்க. பிஏபி வாய்க்க தண்ணி வாங்கிங்க. இருபத்தி அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்து வந்துருங்க. உங்களுக்கு பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தாராபுரம் பைபாஸு, பைபாஸ்லேருந்து உங்களுக்கு நாலரை நாலு டு நாலரை கிலோமீட்டரில் பூமிக்கே வந்துடலாமுங்க. ஒரு அருமையான பூமிங்க. இதுக்கு வந்து தண்ணி சோர்ஸுக்கு வந்து நான் கேரண்டி கொடுக்குறேனுங்க. நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி இருக்குங்க. இது ஏக்கரா பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க, பூமி வந்து நேரில் பாருங்கள். உங்களுக்கு பூமி பிடிச்சதுன்னா நம்ம ஓனர்கிட்ட நேரில் போய் உட்காந்துங்க, அனுசரித்து பேசலாமுங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தானுங்க. என்னோடய நம்பர் பார்த்துட்டிங்கன்னா ஏழ்நூற்றி எழுபது எட்நூற்றி அறுபத்தொம்போது இருபது இருபது. நன்றி, வணக்கம்.